ஆதியாகமம் ஒண்ணு எடுங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். சொல்லுங்க, பூமியானது, இதான் நமக்கான வார்த்தை. கையை தட்டி இந்த வார்த்தைக்காக. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. கையை தட்டி கர்த்தர் தொடங்குறாரு பூமியை. தொடக்கமே எப்படி இருக்கு? ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்கு. இருக்கிறீங்களா? ஆமென். ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது ஆண்டவருக்கு முன்பாக. புரியுதுங்களா? அவர் ஆனா அவர் வந்ததனால அந்த ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆமா அழகாய் மாறினது. கையை தட்டி ஆமேன் ஆமேன். தேவன் வெளிச்சம் உண்டாவதாக என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. சரிங்களா? வெளிச்சம் நல்லதுன்னு இப்படி ஒண்ணு ஒண்ணா உண்டாக்குனார். பூமியில சூரியன், சந்திரன், கடல், தண்ணி, இன்னும் எல்லாம் உண்டாக்குனாரா? ஆமா. அடுத்து மனுஷனை உண்டாக்குனார். கையை தட்டி உண்டாக்கி அந்த பொறுப்பு பூரா இந்த பூமியை சூப்பராக்குறது. ஆமா, அதை பெருக்கிறது, பலுகி பெருகி பூமியை நிரப்பி தேவ மகிமையினால தேவ ஆஹ் பிரசன்னத்தினால நிரப்புறதுக்கு தேவன் தேர்ந்தெடுத்த பாத்திரம் தான் நீங்களும் நானும். கையை தட்டி சொல்லுங்க. ஆதியில் ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்த ஒழுங்கின்மை வெறுமையை சரியாக்கி மனுஷனை அதுக்குள்ள கொண்டு வந்து அவன் மூலமா அப்படியே அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு பெருக்கத்தை ஏற்படுத்த, ஆமா, ஒரு விரிவாக்கத்தை உண்டு பண்ண தேவன் மனிதனை நியமித்திருந்தார். அப்படித்தான் உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த பூமியில பலுகி பெருகி பூமியை நிரப்புவோம். ஆமென். ஆண்டு கொள்வோம். நம்முடைய விசுவாசம் உலகம் எங்களை பிரசித்தப்படுத்தப்படும். ஆமென். நம் மூலமாய் தேவனுடைய நாமம் பெரிதாய் பிரசித்திப்படுத்தப்படும். கரங்களை தட்டி. இப்பேற்பட்ட அழைப்புல தான் நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஏதோ சின்ன சின்ன கடன் பிரச்சனை பார்த்து சோர்ந்து போறதுக்கு இல்லை, சின்ன சின்ன வீட்டு பிரச்சனை பார்த்து நீங்க கவலைப்பட்டு அப்படியே முடங்கி போலான்னு பிசாசு உங்களை கங்கணம் கட்டிட்டு எதாவது பண்ணுவான். சொல்லுங்க, இதுக்கெல்லாம் சலிச்சு போற ஆளு நான் கிடையாது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ற அளவுக்கு கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை நிரப்பி இருக்கிறார். ஆமென். தைரியத்தின் ஆவியினால் நிரப்பி இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம். சின்ன சின்ன பிரச்சனைக்கே சோர்ந்து போயிடக்கூடாது. உங்க மேல அழைப்பே பெரிய பெரிய டீல் பண்ணணும். சின்ன சின்ன சப்ப மேட்டருக்கெல்லாம் சோர்ந்து போயிட்டீங்கன்னா, அதனாலதான் பிசாசு உங்களை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனம் அடி வாக்குவான், கவலைப்பட வைப்பான். இல்லை நீங்க கவலைப்படலாம்னா பக்கத்து வீட்டுல இருந்து யாரையா கொண்டு வந்து கவலைப்பட வைப்பான். பக்கத்து வீட்லயே ஆள் இல்லைன்னா ஃபோன் வழியா யாரையா கொண்டு வந்து பேசி உங்களை அப்செட் ஆக்குவான், உங்களை ஃபீல் பண்ண வைப்பான். சார் மொத்தத்துல உங்களை அழ வைப்பான், உங்களை வேதனைப்படுத்துவான், உங்களை வந்து கஷ்டப்படுத்துவான். ஆமா, நீலாம் அந்த பூமியிலெல்லாம் ஒழுங்காலாம் வாழ்ந்துட முடியாது, நிம்மதியாலாம் வாழ்ந்துட முடியாது. நீ எப்படி ஒழுங்கா நிம்மதியா வாழ்ந்துட முடியும்? ஆமா, நீ வியாதியெல்லாம் வாழ்ந்துட முடியுமோ? நீ பணக்காரனா வாழ்ந்துட முடியுமோ? நீ கடைசி வரைக்கும் பிச்சை தான் எடுக்கணும் அப்படிமா. பொய்.
நீ எல்லாம் குடும்பம் சமாதானமா வாழவே வாழாது. உன் குடும்பத்துல உன் மனைவிலாம் நாலு நாள் நல்லா இருப்பா, நாலாவது நாள் சண்டை போட்டுருவா. உன் ஹஸ்பண்ட் அப்படிதான், ரெண்டு நாள் கொஞ்சுவாரு, மூணாவது நாள் மிஞ்சுவாரு. ஆமா, சண்டை நடக்கும். கடைசி வரைக்கும் இப்படிலாம் வாழ்ந்துறான்னு கங்கணம் கட்டிட்டு இருக்காத, நடக்கவே நடக்காதும்மா. பொய் சொல்லுவான். சொல்லுங்க, அதுதான் நடக்கும். நமக்கு நம்ம நினைச்ச மாதிரி தான் நடக்கும். அவன் நினைக்கிறான்னு நடக்காது. என் வாழ்க்கையில தேவன் என்ன நினைச்சிருக்காதோ அதான் நடக்கும். சொல்லுங்க, தேவ சித்தம் தான் நிறைவேறும். சொல்லுங்க, என்னை குறித்து தேவன் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அதான் நடக்கும். பிசாசு என்னை குறித்து எது வச்சிருந்தாலும் நடக்காது. பிசாசு உங்களுக்கு நோயை வச்சிருக்கலாம், மரணத்தை வச்சிருக்கலாம், ஆமா, தரித்திரத்தை வச்சிருக்கலாம், குடும்ப பிரச்சனையை வச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு சொல்லுங்க, ஐஸ்வர்யத்தை வச்சிருக்கிறார், நன்மை வச்சிருக்கிறார், மேன்மை வச்சிருக்கிறார், குடும்ப சமாதானத்தை வச்சிருக்கிறார், சரீர சுகத்தை வச்சிருக்கிறார், ஆரோக்கியத்தை வச்சிருக்கிறார். ஆசீர்வாதமாய் வாழும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அப்படியே உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். சொல்லுங்க, ஒழுங்கின்மையான வெறுமையான என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஒழுங்காக்குவார். ஆமென். நிறைவாக்குவார், என்னை செழிப்படைய பண்ணுவார். கரங்களை தட்டி ஆமென். தேவனுக்கு முன்னாடி ஒழுங்கின்மையா இருந்துச்சா? ஒழுங்கின்மையா தான் இருந்துச்சு. சொல்லுங்க, ஒழுங்கின்மையான என் ஹஸ்பண்டை கர்த்தர் ஒழுங்காக்குவார். ஒழுங்கின்மையான என் மனைவியை ஒழுங்காக்குவார். ஒழுங்கின்மையான என் பிள்ளைய ஒழுங்காக்குவார். ஆமென். ஒழுங்கில்லாத என் பெற்றோரை ஒழுங்காக்குவார். கர்த்தர் என் பட்சமா இருக்கிறார், எனக்காக அவர் செய்து முடிப்பார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. அதான் விசுவாசம். கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசம். உங்க மேல இல்ல, உங்க மேல இல்ல, உங்க கேரக்டர் மேல இல்ல, உங்க குணாதிசயத்தின் மேல இல்ல. உங்களுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார், உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் மேல வைக்கிற நம்பிக்கை. ஆமென். சொல்லுங்க, ஒழுங்கின்மையும் வெறுமையும் மாறி போகும் என் வாழ்க்கையில. இதுதான் கர்த்தர் நமக்கு தர்ற வார்த்தை. உங்க வாழ்க்கையில இருக்கிற ஒழுங்கின்மை மாறி போயிரும். ஆமீன். ஒழுங்கா இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒழுக்கமா இல்லை, தேவனுக்கு பிரியமா இல்லை, நிறைய ஒழுங்கினமான காரியத்தை நான் செஞ்சிட்டு இருக்கேன் பிரதர், அதுல இருந்து என்னால மீண்டு வர முடியலன்னு சொல்றீங்களா? இயேசு நாமத்தினால அதெல்லாம் வெளியேறும். ஆமீன். பிரதர், கர்த்தருக்கு உண்மையா இருக்க, கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ என்னால முடியல, நான் அதுல ஒழுக்கமா இல்லை, ஒழுங்கா இல்லை, அதுல நான் பலவீனமா இருக்கிறேன், ஒழுங்கின்மையா இருக்கிறேன். ஆமீன் அப்படின்றீங்களா? கர்த்தர் அதுல இருந்தெல்லாம் உங்களை விடுவிப்பார். அப்படியே நான் பிளஸ் பண்றேன் இயேசு நாமத்தினாலே. பிரதர், பொருளாதாரம் எனக்கு ஒழுங்கா இல்லை, அது குறைவுபட்டு இருக்கு, ஒழுங்கின்மையா இருக்கு. ஆமா, பயங்கர கஷ்டத்துல இருக்கிறேன், குடும்பத்துல ஒழுங்கின்மையா இருக்கு, எல்லாம் எல்லாத்தையும் மாத்துறாரு. சொல்லுங்க, குடும்ப உறவுகளை ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்கிற குடும்ப உறவுகளை மாத்துகிறார். சிலருக்கு ஒழுங்கின்மையா இருக்கும், சிலருக்கு ஒரு வெறுமையா இருக்கும். ஒழுங்கின்மைன்னா இருப்பாங்க, பத்து பேர் இருப்பாங்க, ஆனா ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒண்ணு ஒண்ணு எதிர்மறையா இருக்கும். சிலருக்கு ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, ஒண்டி கட்டியா இருப்பாங்க. ஆமா, ரெண்டையுமே ஆண்டவர் நிறைவேற்றுறார். நான் என்ன மாதிரின்னு சொல்ல வந்தேன். ஆஹ் சரிங்களா? நீங்க உங்களையே நினைச்சு ஃபீல் பண்ணிடாதீங்க. ஆமேன். ஆமா, இயேசு நாமத்தினால சொல்லுங்க, ஒழுங்கின்மையும் வெறுமையுமானதை மாற்றுவார். பிரதர், நான் குடும்பத்தோட இருக்கிறேன், எங்க வீட்டுல நாங்க நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறோம், குடும்பமா சேர்ந்தா பத்து பேர்கிட்ட இருக்கிறோம், ஆனா ஒழுங்கமே இல்லை பிரதர், ஒரே சண்டை சச்சரவு. சிலருக்கு பிரதர் நான் ஒத்த ஆளு தான் பிரதர், எனக்குன்னு யாருமே இல்லை. ரெண்டையுமே மாத்துறாரு. கையை தட்டி, கையை தட்டி, நல்லா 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 நல்லா.